Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் கேட்குற நம்ம ஆல் பையர்ஸ்க்காண்டி தேடி கண்டுபிடிச்சி எடுக்கப்பட்ட ஒரு லேண்டு தாங்க. இந்த லேண்டானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த லேண்டுக்குள்ளே என்ன ஸ்பெ இந்த லேண்டை ஒட்டி என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்க, என்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வர பையர்ஸ் வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். டெய்லியும் காலையில் எட்டு மணிக்கு நம்ம வந்து நம்ம சேனலில் வீடியோ கம்பல்சரி டெய்லியுமே வாரத்தில் ஏழு நாளுமே நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம். காலையில் எட்டு மணிக்கு உங்களுக்கு வந்து நம்ம சேனல் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போ போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க நிலம் தான் நான் சொன்ன ஒரு ஏக்கர் இருபது சென்ட் சுத்த செம்மண் பூமி விவசாய நிலம். இந்த விவசாய நிலம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கேதரும்பு ஏரியாவில் தான் இந்த இடம் நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்தோட ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரடி தோட்டமாகவே அமைஞ்சிருக்கு. உங்கள் பக்கத்தில் வீடியோ வீடியோட ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஊர் இருக்கிறதையுமே திரும்பியுமே உங்களுக்கு காட்டுறேன். பக்கத்தில் பூரா இருக்கிற வீட்டையும் தெரியுதுங்களா? நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே நம்மளுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஃபேஸ் தான் பாருங்கள். பின்னாடியுமே உங்களுக்கு வந்து சுற்றிலும் வீடு தான். நம்ம இடத்த சுற்றிலுமே விவசாயம் பண்ணுறாங்க. பட் இந்த இடத்துல வந்து விவசாயம் பண்ணல, மானாவாரி நிலம் தான். மழை காலத்தை மட்டும் சோளம் போடுவாங்க போல். இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக விவசாயம் பண்ணாமல் இருக்காங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போரோ சர்வீஸோ எதுவுமே நம்மளுக்கு கிடையாதுங்க. அந்த ஒரே ஒரு ரீசன்னால தான் இதில் வந்து இப்போதைக்கு விவசாயம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. நம்ம வந்து இந்த இடம் நம்மளுக்கு பிடிக்குதுன்ற பட்சத்தில் நம்ம ஒரு போரோ ஒரு ஃப்ரீ சர்வீஸ்க்கோ அப்ளை பண்ணி நம்ம அதை ரெடி பண்ணிட்டோம்னா இந்த சொத்தோட வேல்யூஷனே கூடங்க. இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இவங்களே ஒரு ஒரு ஏக்கரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா பக்கம் நம்மளுக்கு சொல்கிறாங்க தார் ரோடு பேஸில் இருக்கிறனால. பட் இவங்க கொடுக்கல. பக்கத்தில் கேட்டதுக்கு இவங்க சொன்ன விஷயம் என்னென்னா நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்குமே ஒரு ஏக்கர் போகுது, கேணி சர்வீஸ் இருந்தால் போர் சர்வீஸ் இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த இடத்த வாங்கி சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு போர் சர்வீஸ் ரெடி பண்ணிக்கிட்டோம்னா நம்ம எந்த விவசாயம் பண்ணலாம். பக்கத்து நிலத்தையுமே இப்போ வந்து தண்ணியுமே போய்க்கிருக்கு பாருங்கள். இந்த ஏரியாவில் எந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குன்றத வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு போகுதுன்றது. இந்த ஏரியாவில் நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. கேதரம்பு ஏரியா லோக்கலில் இருக்க ஒட்டன்சத்திரம் சுற்றி இருக்கிற எல்லா பயிர்ஸுமே இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குன்றது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கத்திரிக்காய், மக்காச்சோளம், வெங்காயம், தென்னை இந்த மாதிரி தாங்க விவசாயமே நம்ம பண்ணுறாங்க. இந்த இடத்துக்கு பின்னாடியும் என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்கன்றத ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். மேக்ஸிமம் நான் வந்து உங்களுக்கு நிறைய நிறைய நம்ம பையர்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க, எதுக்கு பக்கத்து தோட்டத்தெல்லாம் போடுறீங்க, பக்கத்துலலாம் நம்ம தோட்டம் என்ன இருக்கோ அதை மட்டும் போட வேண்டியதானே அது மாதிரி கேட்குறீங்க. நான் மேக்ஸிமம் பக்கத்தோட எடுத்து போகிறதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் என்ன விவசாயம் பண்ணுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் முதல் நம்ம தோட்டத்தில் நம்ம என்ன விவசாயம் பண்ண முடியுன்ற ஒரு கான்செப்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து இதில் வந்து விவசாயம் பண்ணல, என்னென்னா விலைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க, விலை கொடு கொடுக்குறாங்க, அதனால் வந்து விவசாயம் பண்ணல. ஆனால் பக்கத்து தோட்டத்தை வந்து அவங்க கொடுக்கல, அதனால் விவசாயம் பண்ணுறாங்க. அப்போ விவசாயம் பண்ணுறாங்க, என்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னு முதல் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும். முதல் வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்குது, தண்ணி எந்த அளவுக்கு இந்த ஏரியாவில் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களுக்கு வந்து பக்கத்து தோட்டத்தை வாங்குறதுக்குரிய ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் பக்கத்து தோட்டம். அப்படி வரப்பு வரப்பை ஒட்டி நான் சொன்ன விவசாய நிலம். அப்போ உங்களுக்கு இதில் என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சாதானே பக்கத்துலேயுமே நீங்கள் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு கான்செப்ட்டுக்கு வந்து நீங்கள் இடமே பார்க்க வருவீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக வேண்டி தான் நான் வந்து பக்கத்து தோட்டத்தை காமிக்கிறது. பக்கத்து தோட்டத்தில் வெண்டைக்காய் போட்டிருக்காங்க, வெண்டைக்காய், வெங்காயம், மக்காச்சோளம். இப்போ அது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி எல்லாமே விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு நான் காட்டுறேன் எந்த அளவுக்கு மகசூல் வருது அப்படின்றதுமே. பார்த்தீங்களா, ஃபுல்லாக முள்ளங்கி தான். நம்மளுக்கு தண்ணியுமே இந்த ஏரியாவில் நல்ல தண்ணியாகவே இருக்குங்க. மண் பார்த்தீங்கன்னா செம்மண் கலந்த கரிசல் மண் தான். அப்படி இந்த நம்ம இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியுது பார்த்தீங்களா, தார் ரோடு அங்கேருந்து அப்படியே சுற்றி இங்கே வரைக்குமே வந்துடும். அப்படியே நேராக நீள வாக்கில் நம்மளுக்கு இருக்குது. பின்னாடி ஒரு வேப்ப மரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த வேப்ப மரம் வரைக்குமே அத்துமால் ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. பாருங்கள் நம்ம இடத்தோட அப்படியே அடுத்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெங்காயம், பின்னாடி பார்த்தா மக்காச்சோளம், இதில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, கத்திரிக்காய். பக்கத்தில் போகிற வீடு தான், சுற்றிலும் வீடு தான். இங்கே இருக்க எல்லா தோட்டத்துலையுமே வீடு இருக்குது. ஊரடி தோட்டங்க. இந்த தோட்டம் வந்து ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த லேண்டு சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு சேர்த்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் நேரடியாக வாங்க, நம்ம இடத்தையும் பாருங்கள், பக்கத்தில் ஊரையும் சுற்றி பாருங்கள், பக்கத்தில் இருக்க நிலத்தையும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். இது வந்து நம்மளுக்கு பக்கத்து நிலத்தில் இருக்க கிணறுங்க. இதையுமே உங்களுக்கு காட்டுறேன். இது போக பக்கத்தில் புது கிணறுமே கட்டிக்கிருக்காங்க. இடத்த வந்து நேரடியாக பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட நேரடி சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன். டாக்குமெண்ட் பொறுத்தவரைக்கும் டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனி டைம் நீங்கள் எந்த நேரம் கூப்பிட்டாலுமே உங்களுக்கு வந்து இடத்த வந்து நான் நேரடி விசிட்டிங் மற்றும் சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.